இரண்டாம் வருடம் வந்து துவக்க விழா சொல்லிட்டு தவெகவுடைய கட்சி சார்பா நடத்தியிருந்தாங்க. சென்ட்ரலையும் தாக்கியிருந்தாங்க, ஸ்டேட்டையும் வந்து தாக்கியிருந்தாங்க. அதை பத்தி கேள்விப்பட்டீங்களா, பாத்தீங்களா?
ஆமாம், விஜய்க்கு அரசியல் முழுமையாக தெரியாது என்பதுதான் நேற்று நடந்த நிகழ்ச்சியினுடைய செய்தி. சரி, அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களுக்காவது அரசியல் தெரியுமானா அவர்களுக்கும் அரசியல் அரிச்சுவடியே தெரியாது.
இதுக்கு நடுவுல நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது.
இந்த இந்திய ஒழிப்பை vijay vijay யாரை வச்சு பண்றாரு? யாரை வச்சு பண்றாரு? பிரசாந்த் கிஷோரை வைத்து பேனாவை கொடுத்து அடிக்க சொல்றாரு. அறிவு இருக்கா? அரசியல் இருக்கா? எப்படி ஒரு பீகார் சிஎம் ஆகக்கூடிய ஒரு prashantkishor இந்தியா எப்படி ஒழிப்பாரு? ஒழிச்சுட்டு பீகார்ல போய் இறங்கிடுவாரா? அறிவு வேண்டாம். prashantkishor இந்தியை ஆதரிப்பவர். இந்திய ஆதரிப்பவரை வைத்து இந்திய எதிர்ப்பது என்பதுதான் விஜயுடைய அரசியல்னா விஜய்க்கு அரசியல் அரிச்சுவடியே தெரியவில்லை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கைகாட்டியபடிதான் விஜயுடைய அரசியல் நகரும் என்பதற்கு இதான் எடுத்துக்காட்டு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விஜய்க்கு எதை சொல்லுகிறாரோ, உருது சொன்னா உருது மொழி பேசுகிறவரை ஏற்றுக்கொள்வார், பீகாரியை சொன்னா பீகாரி மொழி சொல்லுவரை ஏற்றுக்கொள்வார். ஏன்னா விஜயினுடைய அரசியல் மூளையே இப்ப ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். திமுகவுக்கு கொள்கைகளை சொல்வதற்கு திமுக கொள்கையில இல்லை, எல்லா கொள்கையும் நீர்த்து போச்சு. திரைப்படத்தை நம்பித்தான் திமுக ஆட்சிக்கு அதிகாரத்துக்கே வந்து எம்ஜிஆரால எடுக்கிற படம் பூரா இல்லை இங்கிலீஷ் பேர், தமிழ் பேரே காணும்.
இல்ல.
இங்க தமிழ் என்பது தூக்கி எறியப்பட்டு விட்டது. திரைத்துறையில தமிழர்களிடமிருந்து கலாச்சாரம் தூக்கி எறியப்பட்டு விட்டது. இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அரசு திரைப்பட துறையை தனிப்பட்ட உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்கே தவிர அரசு கட்டுப்பாட்டில் இல்லை. தமிழ் இவனுக்கு மறந்து போச்சுன்னா உணர்ச்சியே இல்லாது. ஒரு தமிழனை பார்த்து டேய் தமிழ் நாயே அப்படின்னா உணர்ச்சி கொப்பளிக்கும், ரத்தம் பிரஷர் ஏறும். இதுதான் மொழியினுடைய சிறப்பு. நீ தமிழன் பூரா ஏமாற்றுக்காரன் அப்படின்னு எங்கேயாவது நீங்க தமிழ்நாடு அல்லாத இடத்துல சொன்னீங்கன்னா அத்தனை தமிழை ஒன்னா திரும்பி வந்துடும். மொழியால் தான் ஒருவனை இணைக்க முடியும். உணர்ச்சி அழி அழித்து விட்டால் என்னுடைய கலாச்சாரத்தை அழித்து விடலாம். இதற்காக திட்டமிட்டு நடத்தப்படுகிற படையெடுப்பு தான் இந்த மொழி இன அழிப்பு. தமிழை அழித்ததுல பெரும்பங்கு திராவிட இயக்கம் தான். கொள்ளை தான் முக்கியம், கொள்கை முக்கியம். திமுக கூட அத்தனை பேரும் பல ஆயிரம் கோடிகள் வைத்திருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், நம்ம நாகரீகமானவர்கள், வசதி படைத்தவர்கள். நேருவாகட்டும், ஐ பெரியசாமி ஆகட்டும், மூர்த்தி ஆகட்டும், தாமோ அன்பரசன் ஆகட்டும், ஏவா வேலுவாகட்டும், சேகர் பாபு ஆகட்டும், ஜெகத் எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு லட்சம் கோடியை திருடி கொள்ளையடித்து மக்களுடைய வரி பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறான். போன தலைமுறையில பிச்சைக்காரன், இவன் அரசியலுக்கு வரும்போது பிச்சைக்காரன். இந்த பிச்சைக்காரர்கள் எப்படி ஒரு லட்சம் கோடி சேர்த்தனான்?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடம் இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி பார்த்தீங்களா? ஒரு இரண்டாம் வருடம் வந்து துவக்க விழா சொல்லிட்டு தவெகவுடைய கட்சி சார்பாக நடத்தியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து நிறைய ஸ்வ பரபரப்பாலாம் பேசியிருந்தாங்க. ஆளுங்கட்சி, அதாவது சென்ட்ரல்லையும் பே தாக்கியிருந்தாங்க, ஸ்டேட்டையும் வந்து தாக்கியிருந்தாங்க. அதை பற்றி கேள்விப்பட்டீங்களா, பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? உங்களுடைய சைடு கருத்து எப்படி இருக்கு?
இல்லை, விஜய்க்கு அரசியல் முழுமையாக தெரியாது என்பதுதான் நேற்று நடந்த நிகழ்ச்சியினுடைய செய்தி. இல்லை, வர்றேன் வர்றேன்.
எதை வச்சு எப்படி சொல்கிறீங்க?
சரி, அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களுக்காவது அரசியல் தெரியுமானா அவர்களுக்கும் அரசியல் அரிச்சுவடியே தெரியாது.
ஓகே.
ரெண்டு, யார் நீங்கள் ஆதவ் அர்ஜுன் போய் சேர்ந்திருக்கார், அவருக்கும் அரசியல் தெரியல.
ம்
ரெண்டாவது, மூணாவது புஸ்ஸி ஆனந்த், அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கவுன்சிலர் பாண்டிச்சேரியில். அந்த கவுன்சிலர் தான் ஐயாயிரம் ஓட்டு வாங்கி அவர் ஒரு அரசியல்வாதி, அவருக்கு அரசியல் தெரியல. ஜான் ஆரோக்கியசாமி என்ற ஒரு மர்ம நபர் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கார், அரசியல் ஆலோசகர். விஜய் அவர் தான் இயக்கிறார். ஒரு பெரிய, அதாவது ஏர் பஸ் ஒன், உலகத்திலே பெரிய விமானம் அதுதான். அதை ஓட்டுகிற ஒரே பைலட் தான், ஒரு கோ பைலட் தான். இப்படி விஜய் கட்சியை இயக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமிக்கும் அது தெரியல. இப்படி பல பேருக்கு தெரியாமலே ஒரு விஷயம் விஜய்க்கு சொல்லப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் அது என்னன்னு கேட்டீங்கன்னா மும்மொழி கொள்கை. prashantkishor தான் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கவோ எதிர்க்கவோ இரண்டுமே தமிழ்நாட்டில் அரசியல் இருக்கு. பிஜேபி ஒரு ஸ்டாண்டு, பிஜேபிக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் தமிழ்நாட்டில். எங்களுக்கு இந்தி எதிர்ப்பு, இதுதான் பிரதான அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல காங்கிரஸை ஒழித்தது எது? இந்தி ஒழிப்பு ஒழிப்பு தான்.
ஹிந்தி திணிப்பு.
இந்த இந்தி ஒழிப்பை விஜய் விஜய் யாரை வச்சு பண்றாரு? யாரை வச்சு பண்றாரு? பிரசாந்த் கிஷோரை வைத்து பேனாவை கொடுத்து அடிக்க சொல்றாரு. அறிவு இருக்கா? அரசியல் இருக்கா? எப்படி ஒரு பீகார் சிஎம் ஆகக்கூடிய ஒரு prashantkishor இந்தியா எப்படி ஒழிப்பாரு? ஒழிச்சுட்டு பீகார்ல போய் இறங்கிடுவாரா? அறிவு வேண்டாம், அரசியல். அப்போ அரசியலே தெரியாத பிரசாந்த் கிஷோருக்கு அரசியல் தெரியும், அறிவு இருக்கு அவருக்கு, இந்திய அரசியல் தெரியும், தமிழ்நாட்டு அரசியல் தெரியும். ஆனால் விஜய்க்கும் விஜயுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்துக்கும் விறகுக்கடை முனுசாமிக்கும், அவர் பேர் விறகுக்கடை வைத்திருந்தார், அவர் பேர் முனுசாமி, அவருக்கு ஆலோசனை சொல்லுகிற ரங்கசாமிக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் பிரசாந்த் கிஷோரை வைத்து எப்படி இந்தியை ஒழிக்க முடியும், கையெழுத்து போடுன்னு பேனாவை கொடுக்குறாங்க.
அது ஹிந்திக்கு மட்டும் இல்லையே, இப்ப தமிழகத்தில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிர்ப்பானது அண்ட் நிறைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க கெட் அவுட் அப்படின்ற ஹேஷ்டேக் மூமெண்ட்டை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ
அது ஹிந்திக்கு மட்டும் கிடையாதுல்ல.
இல்லை, நீங்க அதுல மும்மொழி கொள்கை இருக்கா இல்லையா? ஆ நீங்க மும்மொழி கொள்கையில் இந்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று டெல்லி டெல்லி சொல்லுது. ஆனா தமிழ்நாட்டுக்கு அரசியல் கட்சி பூரா தமிழர்கள் உட்பட என்ன சொல்றாங்க? இந்தி வேண்டாங்கிறாங்க. இத பிரசாந்த் கிஷோரை வைத்து செய்வது என்பது எப்படி? நீங்க திமுக மேடையில் prashantkishor ஏறிட முடியுமா? திமுக இந்தி தபா ஒளி எதிர்க்குதே, சீமானும் இந்திய எதிர்க்கிறார், அதிமுக இந்தி எதிர்ப்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அப்போ prashantkishor இந்தியை ஆதரிப்பவர், இந்திய ஆதரிப்பவரை வைத்து இந்திய எதிர்ப்பது என்பதுதான் விஜயுடைய அரசியல்னா விஜய்க்கு அரசியல் அரிச்சுவடியே தெரியவில்லை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வேற எப்படி பார்க்கறது? இந்தி ஒழிப்பு மாநாட்டுக்கு வட இந்திய தலைவர்கள் தலைமை தாங்குவது சால சிறந்ததா? சரியா இருக்குமா? தமிழ் வளர்ச்சி மாநாடா இல்ல இந்தி வளர்ச்சி மாநாடா?
பட் இந்த பக்கம் பார்த்தோம்னா prashantkishor வந்து பீகாரியா இருந்தாருன்னா பீகாரின்ற ஒரு லாங்குவேஜ் இருக்குது.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா அவருடைய தாய்மொழியை தவிர்த்து இன்னொரு ஒரு மொழியை அவரும் எதிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தானே செய்யுது.
இல்ல, அவரு மோடிக்கு அவர் தான் ஆலோசகர்.
ஆலோசகராக இருந்தார்,
இந்திய எதிர்த்துட்டு பண்ண முடியுமா? குஜராத் பண்ண முடியுமா? மம்தா பானர்ஜிக்கு அவர் வியூக வகுப்பாளர்.
இருந்தாங்க
அது வங்காளிக்கான அரசியல் அல்ல. மம்தா பானர்ஜி பிரைம் மினிஸ்டர் ஆக்கிற அரசியல் அது. முதலமைச்சராக நீண்ட காலம் அவர் பணியாற்றி பணியாற்றி இருக்கார். அடுத்து எங்க ஆல் இந்தியா பார்ட்டி.
பிரதமராக
நீங்க மோடிக்கு எதிராக யாரை நிறுத்துவது என்று ஆலோசனை வரும்போது யாரு? மம்தா பானர்ஜி அந்த பட்டியல் இருக்காங்க.
மம்தா பானர்ஜி
அப்ப இந்திய எதிர்க்க எதிர்க்க முடியுமா மம்தா பானர்ஜியால்? வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டுக்கு வந்துருவோம். தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு அரசியல் தான் இவர்களை பிரதமரே ஆக்குது. திமுகவுடைய நாற்பது எம்பிகள் இல்லைன்னா ஒரு காலத்தில் மோடி மோடிக்கு முன்பு இந்திய அரசியலை தீர்மானித்தவர்கள் தமிழர்கள். நரசிம்மராவ் பிரதமராவதற்கு யாருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அன்னைக்கு தேவகவுடா எப்படி ஆனாரு?
தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். மூப்பனார் ஆயிருக்கணும். ஐ கே குஜரால் எப்படி ஆனாரு? மன்மோகன் சிங் எப்படி ஆனாரு? தமிழ்நாட்டினுடைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தி வேண்டான்னு சொல்லுகிற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்திய ஆட்சி அதிகாரத்தை தீர்மானித்தார்கள். ஏன் விபி சிங் விபி சிங் காலத்துல தமிழ்நாட்டினுடைய தலைநகர், சாரி இந்தியாவுடைய தலைநகர் டெல்லி அல்ல, தமிழ்நாடு.
டெல்லி
இது பல ஆல் இந்தியா லீடர் சொன்ன கதை அது. தமிழ்நாடு தான் உத்தரவு வரும் டெல்லிக்குன்னு யார் சொன்னாங்க? பல வட இந்திய தலைவர்கள்.
விபி சிங்
இந்தியை எதிர்க்கக்கூடிய மாநிலத்திலிருந்து தான் உத்தரவு இந்திக்கே வருது. இந்திரா காந்தி காமராஜ் காங்கிரஸ் உடைந்த பிறகு காமராஜ் கை ஓங்கிவிடும் என்பது என்ற நிலையில அன்றைய பார்ப்பனரான வி வி கிரிக்கு கருணாநிதி ஆதரவு கொடுத்து இந்திரா காந்தி ஆட்சியில் அமர்த்தியது தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். இப்படி பல வரலாறு இருக்கு. அந்த வரலாறு இப்போ vijay அரசியல் பண்றதுக்கு எடுத்திருக்காரு. ஆனால் இந்தி இந்தி மாநிலத்தினுடைய ஆலோசகர், இந்தி வெறி பிடித்தவர், இந்திய ஆதரிக்கிறவர், இப்படி அப்போ அரசியலே தெரியாத ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் அவர் உணர்ந்து உட்கார வைக்கிறாரு, vijay ஏற்றுக்கொள்கிறார். அப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கைகாட்டியபடிதான் விஜயுடைய அரசியல் நகரும் என்பதற்கு இதான் எடுத்துக்காட்டு. எதிர்காலத்தில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விஜய்க்கு எதை சொல்லுகிறாரோ, உருது சொன்னா உருது மொழி பேசுகிறவரை ஏற்றுக்கொள்வார், பீகாரியை சொன்னா பீகாரி மொழி சொல்லுவரை ஏற்றுக்கொள்வார். ஏன்னா விஜயினுடைய அரசியல் மூளையே இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான்.
இல்லை, vijay பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இவங்க வந்து சோஷியல் மீடியால மாத்தி மாத்தி சொல்லி வச்சுக்கிட்டு நான் எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன், நீங்க வந்து இது பண்ற மாதிரி சொல்லிட்டு டிஎம்கேவியும் பாஜகவையும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரும் ஹேஷ்டேக் போட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, திமுகவுக்கு அரசியல் பண்ணி அதிகாரத்துக்கு வரணும். திமுகவுக்கு கொள்கைகளை சொல்வதற்கு திமுக கொள்கையில இல்லை. எல்லா கொள்கையும் நீர்த்து போச்சு. எல்லா கொள்கையும் திரைப்படத்தை நம்பித்தான் திமுக ஆட்சிக்கு அதிகாரத்துக்கே வந்து எம்ஜிஆரால். இப்போ எடுக்கிற படம் பூரா இல்லை இங்கிலீஷ் பேர், தமிழ் பேரே காணும்.
இல்லை, அது அது வந்து கேட்கணுன்ட்டு இருந்தேன். அது எப்படி கேட்கணுன்ட்டு இருந்தேன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய படத்தினுடைய பெயர்கள் எல்லாமே வந்து ஆங்கில பெயர்களா இருக்குது.
ஓ, எல்லா பேரையும் சொல்லுங்க, தமிழ் பேர் ஏதாவது இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய அஜித் அவர்களுடைய படமா இருக்கட்டும், குட் பேட் அக்லி, அண்ட் அதுக்கு முன்னாடி வந்த vijay படமே லியோ, மாஸ்டர், ரஜினி படம் வரக்கூடியது கூலி, ஜெயிலர் இதுக்கு முன்னாடி வந்தது, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தர்பார்.
ஆ
ஏன் இவங்களுடைய அதாவது திமுகவுடைய குடும்பத்திலிருந்து வந்த திரைப்படமா சொல்லக்கூடிய அருள்நிதி அவர் நடித்த படம் வந்து டிமான்டி காலனி, அதுக்கப்புறமா வந்து தேஜாவு, தேஜாவு அது ஒரு காமன் இது இல்லை வேற லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறமா டி பிளாக், இந்த மாதிரி எல்லாமே வந்து டைரி, ஆங்கில பெயர்கள். இதை பற்றி அப்போ ஒரு வாட்டி அவங்க கிட்ட கேட்கும்போதே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அது மூலியமா சப்சிடி வேணுன்ற போது நாங்கள் அந்த பேரை வைக்கலாம், எங்களுக்கு வந்து கதைக்கு இது முக்கியமாக தெரியுதுன்றதுனால நாங்கள் வைக்கிறோம். ஆனால் கலைஞர் வந்து அப்ப அந்த சமயத்தில் ஆர்டர் போட்டார், இந்த மாதிரி தமிழ் பெயர்களை வைக்கும்போது உங்களுக்கு வந்து சப்சிடி கிடைக்கும்ட்டு. அப்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் பெயர்களாக நிறைய வந்துட்டு இருந்தது. இப்போ அந்த சப்சிடி வேணான்றதுக்காக இவங்க இப்படி தமிழ் பெயர்களை மாற்றி ஆங்கில பெயர்கள் வைக்கிறாங்களா, இல்லைன்னா இந்த கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு ஆக்ஷன் எடுக்கல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, அந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருமே தமிழ் உணர்வு அற்றவர்கள், தமிழர்களே அல்ல, தமிழர்களே அல்ல, தமிழ் உணர்வே தெரியாதவர்கள். இவர்களுக்கு வியாபார நோக்கம்தான் தெரியும்.
அதான் இப்போ எல்லாமே பேன் இண்டியா மூவின்றதுனால ஒரு வேளை காமன் நேமா வச்சா எல்லா இடமும் போய் சேரும்ன்ற ஒரு காரணமும் இருக்குமோ?
இல்லை, நீங்கள் எல்லா பக்கம் இவங்க இவங்க இவங்களை இந்த இவங்க படத்தை ஹிந்திக்காரன் பார்க்க போகிறானா, இல்லை பீகார்காரன் பார்க்க போகிறானா, இல்லை ஐரோப்பா, அப்படியே யா அப்படிலாம் இல்லை.
இப்போ அப்படிதானே ரிலீஸ் பண்றாங்க.
இந்த தமிழ் சினிமா மார்க்கெட்டே உலக தமிழர்கள் மார்க்கெட் தான். பாதி பாதி தமிழ்நாட்டு தமிழர்கள் மார்க்கெட் தான். நூறு கோடி ரூபா பட்ஜெட், இரநூறு கோடி ரூபா பட்ஜெட்னா இந்த இரநூறு கோடியில் நூறு கோடி எங்கே எங்கே கொடுக்குறான்? ஈழத்தமிழ உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் கொடுத்துட்றான். அப்போ அவனுக்கு கொண்டு போய் இங்கிலீஷை ஆங்கிலத்தை பூ புது புகுத்துறீங்கன்னா உங்களுக்கு படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு தமிழை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, எந்த அறிவும் இல்லை. படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கும் தமிழர்களுக்கு தமிழர்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, அறிவும் இல்லை. அரசுக்கும் எந்த அறிவும் இல்லை, அக்கறையும் இல்லை. அதனுடைய விளைவு தான் தமிழ் பேர் மறைஞ்சு போய் முழுக்க முழுக்க பாட்டே இப்போ ஆங்கிலத்தில் வருது. திரை
ஆங்கிலம் மட்டுமா, என்ன மொழியே புரியாத மாதிரி வருது.
அப்போ தமிழ் சிந்திக்கக்கூடியவர்களை குறைந்து போய் விட்டார்கள். முத்துக்குமார் மறைவு, இவர் வைரமுத்து சினிமாவில் you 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 யூத்தா இல்லை, வைரமுத்துடைய மகன் கார்கி வராரு, அவரை என்ன இப்போ எழு எழுதி கேட்கறான்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுறாரு.
இப்ப அந்த அளவுக்கு act.
அப்போ இங்கே தமிழ் என்பது தூக்கி எறியப்பட்டு விட்டது. திரைத்துறையில் தமிழர்களிடமிருந்து கலாச்சாரம் தூக்கி எறியப்பட்டு விட்டது. நான் அப்போ இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அரசு திரைப்பட துறையை தனிப்பட்ட உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்கே தவிர அரசு கட்டுப்பாட்டில் இல்லை. இது
ஏன்னா இதே திமுக ஆட்சியில் இருக்கும்போது கலைஞரால அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை பிறப்பிச்சு அது மூலியமா நிறைய தமிழ் பெயர்கள் வர மட்டும் இல்லாம தமிழ் ரீதியாவும் ஓகே தமிழை வந்துட்டு கொண்டு போறோம் அப்படின்ற மாதிரி. ஒருவேளை இப்ப இருக்கக்கூடிய மக்கள் கருத்து கணிப்பு எல்லாம் கேட்கும் போது எங்களுக்கு மும்மொழி கொள்கை தான் வேணும் அப்படின்னு மக்களே பேசுறாங்கன்ற மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல பாக்குறோம். அதுக்கு காரணம் வந்து இப்ப இருக்கக்கூடிய இப்போ கால மாற்றம், இந்த காலகட்டத்தில் சோஷியல் மீடியால அதிகப்படியாக பயன்படுத்துறதுனால மொழி உணர்வு இல்லாம போயிட்டதுனால கூட இந்த மும்மொழி கொள்கையை வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்களோ இது. ஆனா இந்த அரசியல் வந்து இப்ப இந்த காலகட்டத்துக்கு எடுபடாது அப்படின்ற மாதிரியும் ஒரு பார்வை இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, அதாவது தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாமே தாய்மொழி கல்வி அடிப்படை சட்டமே போட்டு வச்சிருக்கான்.
ஆமா,
எது வரைக்கும்? ஆறாவது வரைக்கும் நீங்கள் வந்து தாய்மொழி கல்வியில் தான் கல்வி கற்றுக்கணும். அதுக்கு மேலே தான் தாய்மொழி கல்விக்கு மேலே ஒரு ஆங்கிலம் கற்றுக்கொள்ளும். அதுதான் உன்னுடைய விருப்பம் அடிப்படை. மூணாவது நீங்கள் எந்த மொழி வேணால் கற்றுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடிப்படை ஆங்கில கல்வி கொண்டு வந்துட்டான். அடிப்படை ஆங்கில கல்வி.
ஆங்கிலம்,
ரெண்டாவது விருப்ப பாடம் தமிழா இந்தியான்னு கேட்குறான்.
ஹிந்தி. ஆமா,
அப்போ தமிழ் படித்தா ஒரு பிரயோஜனம் இல்லை, ஹிந்தி படித்தா வடநாடுக்கு போகலாம், ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் வேலை வாய்ப்பு உருவாக்கலாங்கிறான். அப்போ அங்கிருந்து ஒரு கோடி பேர் ஏன் இங்கே வந்திருக்கான்? இதெல்லாமே தமிழை ஒழிப்பதற்கான ஒரு ரகசிய திட்டம். தமிழ் இவனுக்கு மறந்து போச்சுன்னா உணர்ச்சியே இல்லாது. ஒருவனை பார்த்து, ஒரு தமிழனை பார்த்து டேய் தமிழ் நாயே அப்படின்னா உணர்ச்சி கொப்பளிக்கும், ரத்தம் ப்ரெஷர் ஏறும். இதுதான் மொழியினுடைய சிறப்பு. நீ தமிழன் பூரா ஏமாற்றுக்காரன் அப்படின்னு எங்கேயாவது நீங்க தமிழ்நாடு அல்லாத இடத்துல சொன்னீங்கன்னா அத்தனை தமிழை ஒன்றா திரும்பி வந்துடுவான். மொழியால் தான் ஒருவனை இணைக்க முடியும். மொழி உணர்வு, இன உணர்வு ரெண்டும் தான் ஒரு மனிதனை புரட்சியும் போராட்டமும் செய்ய வைக்கும். ஆனால் இங்க திட்டமிட்டு என்ன நினைக்கிறான்னா, வட வடக்கத்தை பார்ப்பனர்கள் மொழி அழிச்சிட்டா இவருடைய உணர்ச்சி அழிச்சிடலாம், உணர்ச்சி அழி அழித்து விட்டால் இவருடைய கலாச்சாரத்தை அழித்து விடலாம். இதற்காக திட்டமிட்டு நடத்தப்படுகிற படையெடுப்பு தான் இந்த மொழி இன அழிப்பு. மொழியை அழிச்சிட்டா சினிமாவில வந்து எடுத்துடலாம். பள்ளிக்கூடத்தில் எல்கேஜிலிருந்து டாக்டரேட் வரைக்கும் தமிழே தெரியாமல் படிக்கலாம்னு சட்டத்தை கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்தது திராவிட இயக்கம். தமிழை அழித்ததுல பெரும்பங்கு திராவிட இயக்கம் தான்.
ஆனா இப்ப அவங்க தான் மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏமாற்று. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறதுக்கு, இந்த கேள்விக்கு stalin பதில் சொல்லிட்டோம், இந்த அப்பான்னு சொல்லுகிறவர் பதில் சொல்லிட்டோம். எமர்ஜென்சி காலத்தில் எடு எடுக்கப்பட்ட மாநில கட்டுப்பாட்டில் இருந்த இந்த கல்வி எங்க கொண்டு போய் சேர்த்துட்டான்? மத்திய கட்டுப்பாடு கொண்டு போய் சேர்த்தான். அவன் தான் எல்கேஜி குழந்தை என்ன படிக்கணும், தமிழ் தமிழில் இருக்கிற ஒரு தமிழனுடைய எல்கேஜி குழந்தை என்ன படிக்கணும்னா டெல்லியில் இருக்கக்கூடிய பீகார் அதிகாரி தான் முடிவு பண்றான். பீகார் அதிகாரி தமிழ்நாடு வந்தே இருக்க மாட்டான். தமிழ் குழந்தை, தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம் இதெல்லாம் அந்த பீகார் அதிகாரிக்கோ ஹரியானா அதிகாரிக்கோ தெரியுமா? இதை எழுத திராவிட இயக்கம் நாற்பது எம்பி எல்லாம் கொள்ளக்காரன், ஒரு லட்சம் கோடி சொல்லி வச்சிருக்கான். டி ஆர் பாலு, ஜெகத் ரட்சக, ஜெகத் ரட்சகன், நம்ம கலாநிதி மாறன், சாரி தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி, இப்படி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இன்கம் டேக்ஸை மிரட்டுறதுக்கு, இடியை மிரட்டுறதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஆனா இப்போ இருக்கக்கூடிய திமுகவுக்கு அவங்களுடைய கொள்கையே தெரியாம தான் அவங்க வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்களா? ஏன்னா அண்ணா அவர்களே வந்து பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, என்ன ஒருத்தர் வட இந்தியர் கேட்டாரு, மூணு மாசத்துல நான் வந்து ஹிந்தி கத்துக்கலாமே அப்படின்னு. ஆமா, அதுல அதுக்கு மேல படிக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாருமே சொ சொல்லக்கூடியதா இருந்தது. அப்படி ஒரு கொள்கையை வந்து தூக்கி பிடித்துக்கிட்டு இருந்த அண்ணா அவர்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வந்ததா சொல்லக்கூடியவங்க திமுகவுக்கு கொள்கை வந்து கையால தெரியலையா, இல்லைன்னா அவங்க கொள்கையே வந்து இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட்டாங்களா?
இல்லை, அவ அவர்களுக்கு இப்போ கொள்ளை தான் முக்கியம், கொள்கை முக்கியம் இல்லை. திமுக கூட அத்தனை பேரும் பல ஆயிரம் கோடிகள் வைத்திருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், நம்ம நாகரீகமானவர்கள், வசதி படைத்தவர்கள். நேருவாகட்டும், ஐ பெரியசாமி ஆகட்டும், மூர்த்தி ஆகட்டும், தாமோ அன்பரசன் ஆகட்டும், ஏவா வேலுவாகட்டும், அத்தனை சேகர் பாபு ஆகட்டும், எல்லாமே ஜெகத் ரட்சகன் எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு லட்சம் கோடியை திருடி கொள்ளையடித்து மக்களுடைய வரி பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறான்.
ஜெகத் ரட்சகன், ஜெகத் ரட்சகன்.
போன தலைமுறையில பிச்சைக்காரன், இவன் அரசியலுக்கு வரும்போது பிச்சைக்காரன். இந்த பிச்சைக்காரர்கள் எப்படி ஒரு லட்சம் கோடி சேர்த்தலாம்? பல நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் ஜெகத் ரட்சகன் இபியில அவர் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது எழுத படிக்க தெரியாத எம்ஜிஆருடைய ராம சத்யா ஸ்டுடியோல ஒரு உதவியாளர். இந்த உதவியாளர் எப்படி ஒரு நாற்பது வருஷத்துல ஒரு லட்சம் கோடி திருட முடிந்தது? ஒரு லட்சம் கோடிக்கு எப்படி சொந்தக்காராக முடிந்தது? எப்படி இவ்வளவு பெரிய கல்வி நிறுவனங்கள், மருத்துவக் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரின்னு நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை எப்படி நிறுவ முடிஞ்சது? இந்த இடம் யாருது? இத்தனை கோடி சொத்துக்கள் யாருது? டிஆர் பாலு கப்பல் கம்பெனி எப்படி வாங்க முடிஞ்சது? டிஆர் பாலுக்கு பல கப்பல் எப்படி ஓடுது? ஒரு பெரிய கார்பரேட் முதலாளி எப்படி ஆக முடிந்தது? நேரு சாதாரணமா அரியலூர்ல சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர், அமெரிக்காவில் பல ஆயிரம் ஏக்கர் பண்ணை வீடு நெப்போலியன் மூலம் எப்படி வாங்க முடிஞ்சது? நேருடைய உறவினர் எங்க இடம் வந்தாலும் வாங்குறாரு, எப்படி ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்க முடிந்தது? நூறு ஏக்கர் பண்ணை வீடு திருச்சியில் எப்படி பத்து லட்சம் ரூபா குதிரை, பத்து குதிரை வச்சிருக்காராம். ஒரு கோடி ரூபாய்க்கு குதிரை சும்மா கட்டி போட்டு அழகு பார்க்க இருக்கிறது. ஏது ராஜா எப்படி இத்தனை லட்சம் கோடி திருட முடிந்தது? எல்லாம் திமுகவுடைய அதிகாரம்.
அதனால இல்ல.
இங்க மக்களை ஓட்டு போடுகிறான் அப்பாவி மக்கள்.